வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஆகஸ்ட் 24 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே காலத்தை வென்றவன் என்கிற தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார். காலங்காலமாக காலம்தான் நம்மை தோற்கடிக்க முயன்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். ஆனாலும் அந்த காலத்தை நாம் வெல்ல வேண்டும். வெல்ல முடியுமா என்றால் முடியும் என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். தஞ்சையிலே பெரிய கோயிலை பார்க்கிறோம். தஞ்சை பெரிய கோயில், அதை கட்டிய ராஜராஜ சோழன் 1000 ஆண்டுகள் தாண்டியும், 1000 ஆண்டு காலம் தாண்டியும் வாழ்கிறான் என்றால் அவன் காலத்தை வென்றவன் தானே. ஒரு தத்துவத்தை சொல்லி அந்த தத்துவத்தின் மூலமாக இந்த உலகை ஆண்டு கொண்டிருக்கிற புத்தன் காலத்தை வென்றவர் தானே. ஒரு திருக்குறளை எழுதி அதில் 1330 பாக்கள் மூலமாக இந்த மக்களையெல்லாம் கட்டி ஆளுகிற திருவள்ளுவர் காலத்தை வென்றவர் தானே. இப்படியாக நம்முள் எத்தனையோ எடுத்துக்காட்டுகளை நம்மால் காட்ட முடிகிறது. வள்ளலார் முதல் நம்முடைய தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் வரையில் எத்தனையோ பேர் தன்னுடைய தொண்டால் இந்த காலத்தை வென்றிருக்கிறார்கள் என்பது கண்கூடாக தெரிகிறது. அப்படி என்றால் காலத்தை வெல்வதற்கு நம்மால் முடியும். எப்படி என்றால் பொருள்துறை, அருள்துறை, ஆட்சித்துறை என்று இந்த மூன்றின் மூலமாக இந்த மக்களுக்கு சிறப்பான முறையில் தொண்டு செய்தால் நிச்சயமாக அந்த தொண்டின் மூலமாக காலத்தெல்லாம் கடந்து பல ஆண்டு காலம் இந்த பூமியிலே நாம் வாழலாம். உடல் மட்டும்தான் மறைந்து போகும். நம்முடைய தொண்டு, நம்முடைய சேவை, நம்முடைய பணி என்பது நீடித்து நிற்கும். அதற்கான முயற்சிகளை செய்வோம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.